Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. Panchami Pooja நம்ம வீட்டில் எப்படி நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். காலையில் வந்து வழக்கம் போல் என்னோடய டே வந்து ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனக்கு கோலம் போடுறதுக்கு அந்த மாதிரி நிலைவாசல் க்ளீன் பண்ணி கோலம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடுது. ஸோ தீபம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தா, ஆனால் குழந்தைங்க எழுந்து வந்ததால் இதுக்கப்புறம் தீபம்லாம் வைக்க முடியாது, ஏன்னா பிடிச்சி இழுத்துருவாங்க. அதனால நான் வந்து தூபம் மட்டும் காட்டிட்டு நிலைவாசலில் வச்சுட்டு குக்கிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி பஞ்சமி அப்படிங்கிறதால கொஞ்சம் படையலிட்டு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு சிம்பிளான டிஷ்ஷெல்லாம் நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக கிச்சனுக்கு போயிட்டேன். இன்றைக்கி அபிஷேகம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா எயிட் தேர்ட்டி அதுக்கு எயிட் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் வந்து பஞ்சமி பிறக்குது. ஸோ அதனால் பஞ்சமி பிறந்ததுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நிவேதனத்துக்கு தேவையான எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். குழந்தைக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். இட்லி வந்து செஞ்சு கொடுத்துட்டு அவருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து அனுப்பி விட்டுட்டேன். ஸோ எப்படியும் ஆஃப்டர்நூன் வந்து குழந்தைய கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. டுவெல் தேர்ட்டிக்கே வர்றதால ம அதுக்குள்ளே நம்ம வந்து பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களும் சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ அதை பிளான் பண்ணி நான் வந்து இப்படி முடிச்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்குமே வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதால. கருப்பு உளுந்து வடை வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது தோல் நீக்கப்படாத உளுந்து, இந்த உளுந்து வந்து அம்பாளுக்கு வடை செஞ்சு ச நிவேதனம் படைக்கணும் அப்படின்ட்டு நைட்டே ஊற போட்டிருந்தேன். தயிரும் வந்து நைட்டு தோய வச்சுருந்தேன். அதுவுமே வந்து நல்லா திக்காக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கருப்பு உளுந்துக்கு வந்து நம்ம நார்மல் உளுந்து மாதிரி ஒரு டூ ஹவர்ஸ்லாம் ஊறாது. நைட்டே நம்ம ஊற போட்டுட்டோம் அப்படின்னா தான் காலையில் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது எவ்வளோ நேரம் ஊறினாலுமே ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம நார்மலாக வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம் இது இது ஆட் பண்ணி நம்ம வடை சுட்டு எடுக்கிறது தான். இது வந்து பார்க்குறதுக்கு சடனாக வந்து கருகி கருகிற மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுக்கணும். நல்லா வெந்து வரணும். சே வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி பஞ்சமி அப்படிங்கிறதால அம்பாளுக்கு வந்து விரலி மஞ்சள் மாலை சாத்தணும். அது வந்து எண்ணிக்கை கணக்கு. நீங்கள் வந்து அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று, இருபத்தி ஏழு அந்த மாதிரி நம்ம வந்து எண்ணிக்கையில் வந்து கட்டலாம். இன்றைக்கி நான் வந்து இருபத்தி இருபத்தி ஏழு மஞ்சள் கிழங்கு வந்து கட்டியிருக்கேன். எல்லாமே வந்து சைஸ் வாரியாக குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். ஏன்னா விக்கிரகம் வந்து குட்டியாக இருக்குது அப்படிங்கிறதால சைஸ் வாரியாக எடுத்திருக்கேன். பெரிய மஞ்சள் வந்து எடுத்து கட்டலாம். அது கட்டணும் அப்படின்னா அம்பாளுடைய உருவம் வந்து சரியாக தெரியாது. அதுக்காக ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற விரலி மஞ்சளாக பார்த்து எடுத்து வச்சு கட்டியிருக்கேன். அபிஷேகமும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி அபிஷேகம் அப்படிங்கிறது கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல எண்ணெய் காப்புலேருந்து ஆரம்பித்தேன். பொதுவாக ஒரு விக்கிரகம் நம்ம முதல் முதல்ல பிரதிஷ்டை செய்கிறோம் அப்படின்னா கூட அதுக்கு எண்ணெய் காப்பு செஞ்சு நம்ம பிரதிஷ்டை செய்யணும் இல்லையா? ஸோ எண்ணெய் காப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால எண்ணெய் காப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணி, அதாவது நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் இருக்கணும். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு ரெகுலராக செய்கிற பால், சந்தனம், தயிர் அதெல்லாம் வந்து ரெடி அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு வந்து சதுர்த்தி, ஆனால் விநாயகர் பெருமானுக்கு என்னால் செய்ய முடியல. இன்றைக்கி பஞ்சமி அப்படிங்கிறதால எல்லாருக்கும் சேர்ந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமானுக்கும் அபிஷேகம் செய்யணும். ஏன்னா பூஜையில் வந்து அவரும் இருக்கார் இல்லையா? இன்றைக்கி ஒரு நாள் வந்து அபிஷேகம் செஞ்சு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு குட்டி வாராகி அம்மன் விக்கிரகம் வந்து நீங்கள் லாஸ்ட் இயர் வந்து பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து ஒரு அந்த குட்டி வாராகி அம்மன் வந்து நம்மளுடைய வண்டியில் இருக்கிறவங்க, பெரிய கொஞ்சம் பெரிய வாராகி அம்மன் வந்து நம்முடைய கடையில் இருக்கிறவங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இன்றைக்கி பஞ்சமி அப்படிங்கிறதால அபிஷேகம் செஞ்சு வழிபாடு பண்ணி மறுபடியும் வந்து அதே இடத்துல நான் வச்சுருவேன். அதனால் நான் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். நம்ம இப்போது தொழில் ரீதியாகவோ இல்லை வண்டிகள்லேயோ வைக்கிற விக்கிரகங்களுக்கு எந்த கணக்கும் கிடையாது. நம்ம அப்படியே கூட வச்சுக்கலாம். இங்கே அடிக்கடி அவங்க வந்து தீப தூப ஆராதனை மட்டும் காட்டிக்கலாம், அபிஷேகம் அப்படிங்கிறது தேவைப்படாது. ஆனால் வீடுகளில் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறோம், விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கட்டாயம் அபிஷேகம் இருக்கணும். இருந்தாலும் கூட இந்த நாள் பஞ்சமி இல்லையா, அம்பாள் வந்து பஞ்சமி அப்படிங்கிற பெயராலேயே அழைக்கப்படுறவங்க. அதனால் நான் இந்த நாள் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வருஷத்தில் ஒரு தடவை அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சு மறுபடியும் மாற்றி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி எண்ணெய் காப்பு ஆரம்பித்து சிகக்காய், அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி க மாவு, பச்சரிசியால் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதையும் வந்து இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், பால், தயிர், மாதுளம்பழம், அதுக்கப்புறம் எலுமிச்சை சாறு, கடைசியாக வந்து சந்தனம், இதெல்லாம் வந்து அபிஷேகத்துக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஆனி திருமஞ்சனம் வீட்டில் என்றைக்கு செலிப்ரேட் பண்ணுறீங்க, அதாவது என்றைக்கு வந்து அபிஷேகம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆனி திருமஞ்சனம் வந்து நமக்கு வியாழக்கிழமை அன்னைக்கே ஸ்டார்ட் ஆகிடுது. மாலையே வந்து நான் வியாழக்கிழமை ஈவினிங் போலவே ஸ்டார்ட் ஆகிடுது. வெள்ளிக்கிழமை ஈவினிங் வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து, அதாவது நடராஜருக்கு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை ஈவினிங் போலவே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட வெள்ளிக்கிழமை அதிகாலை தொட்டே நீங்கள் ஆரம்பித்து அவருக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடும் செய்யலாம். அதுவுமே வந்து சிறப்பு. ஏன்னா உத்திரம் நட்சத்திரம் வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் வரைக்கும் இருக்குது. ஆனி உத்திரம் தான் இதோட சிறப்பே, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அந்த வீடியோவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஒன்பது நாள் ஆஷாட நவராத்திரி பூஜையில் வந்து நம்ம தினந்தோறும் அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடும் செய்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் அம்பாளுடைய கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதே போல் எனக்கு வந்து பஞ்சமி அன்னைக்கு கண்டிப்பாக வராகி அம்மன் கோவில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை.
லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக போயிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி பஞ்சமி அன்னைக்கு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் மறுபடியும் அகைன் வந்து வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ரொம்ப அதாவது முன்னாடியெல்லாம் வந்து இவ்வளோ இருக்கா இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்காது. லாஸ்ட் இயர் நான் பஞ்சமி போகும்போது ரொம்ப ப்ளைனாக தான் இருந்துச்சு. எந்த ஒரு கோவிலுக்கு, அதாவது அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க, கோவில் கட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து யாகம்லாம் வளர்த்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு காலையில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப அழகான ஒரு நாள் இந்த பஞ்சமி, எனக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒன்பது நாளில் வழிபாடு செய்யாதவங்க கூட பஞ்சமி அன்னைக்கு கட்டாயம் வழிபாடு செஞ்சுருப்பீங்க. வீட்டில் வராகி அம்மனுடைய உருவப்படமோ விக்கிரகமோ இருந்துச்சு அப்படின்னா பஞ்சமி அன்னைக்கு கண்டிப்பாக அம்பாளுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு கூட வழிபாடு செய்யலாம். கடைசியாக வந்து பால், தயிர், சந்தனம் அபிஷேகமும் வந்து முடிச்சிருந்தேன். நிவேதனம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும். ஏன்னா நான் பிளான் பண்ணது வந்து மீல்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். சாம்பார், வடை, பாயசம் இப்படி வந்து நான் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசி நிமிஷத்தில் வந்து ஏன்னா எனக்கு ஹெவி ஒர்க் ஆச்சு. நம்ம வந்து அபிஷேகம் செய்யணும், பூஜை பண்ணணும், ப்ளஸ் வந்து நிவேதனம் வந்து செய்யணும், ஈவினிங் வந்து கோவிலுக்கும் போகணும். அதனால் கொஞ்சம் பிளானை வந்து நான் மாற்றிட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெரைட்டியாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு இஷ்டமான நிவேதனங்கள் எல்லாமே என்னால் முடிஞ்சதை நான் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து படையலிட்டிருக்கேன். காலையில் நம்ம நிவேதனம் வச்சு வழிபாடு செய்வோம் இல்லையா, அது மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதாவது ஒரே தடவை வந்து நீங்கள் வீ வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த டைம் மட்டும் நீங்கள் நிவேதனம் வச்சா போதும். இல்லை ரெண்டு தடவையும் காலையில் மாலையில் ரெண்டு வேளையுமே வந்து நிவேதனம் விளக்கேற்றுறீங்க, தீப தூப ஆராதனை காட்டுறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு முறையும் வந்து நம்ம கண்டிப்பாக நிவேதனம் வந்து வைக்கணும். சாயந்தரம் நேரத்தில், அதாவது காலையில் இப்போ ஏதாவது ஒரு நிவேதனம் செஞ்சு வைக்கிறீங்க, சக்கரை பொங்கலோ சக்கரவள்ளி கிழங்கோ அம்பாளுக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்று வைக்கிறீங்க. ஈவினிங் போலவும் பாலோ அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒன்று கல்கண்டோ அந்த மாதிரி பழமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாக வந்து வச்சிடலாம். அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அம்பாளுடைய இந்த அகண்ட தீபத்தில் இருக்கிற இந்த நெய் தீபம் வந்து நான் எப்போ ஏற்றுறனோ அகைன் வந்து நான் தூங்க போகும்போது தான் அந்த விளக்கு வந்து குளிர்விக்கிறேன். இந்த இந்த நவராத்திரி காலகட்டங்களில் மட்டும் நான் எப்போவுமே அப்படி தான். லாஸ்ட் இயர் கூட நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அம்பாளுடைய அந்த ஒரு தீபம் மட்டும் நான் ஏற்றுனதுலேருந்து மறுபடியும் தூங்க போகிற வரைக்கும் எரிஞ்சிட்டே இருக்கும். அது வந்து நெய் தீபமாக தான் இருக்கும். இன்றைக்கி நிவேதனம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்து கருப்பு உளுந்து வடை, சக்கரை பொங்கல், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இதெல்லாம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வாழைப்பழம் வச்சுருக்கேன், மாம்பழம் வச்சுருக்கேன், வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வந்து மேலே மேடையில் வச்சுருக்கேன். அம்பாலை வந்து அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாரீ வந்து லாங்காக வந்து நான் ட்ராப் பண்ணியிருக்கேன். நம்ம பிரதர் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு ஒரு சாரீ ஃபுல்லாக கட்டி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சாரீ ஃபுல்லாக எனக்கு கட்ட முடியல. ஒரு ப்ளவுஸ் எடுத்து அதை ஹாஃபாக வந்து மடித்து அந்த ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் லென்த்தாக வர மாதிரி வியர் பண்ணி அம்பாளை வந்து இன்றைக்கி அலங்காரம் பண்ணியிருந்தேன். இந்த ஐடியா வந்து முழுக்க முழுக்க மாதுஷன் பிரதரோட தான். ரொம்ப சூப்பராக வந்துச்சு சகோதரரே, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் தான் நான் இந்த ஐடியா வந்து நான் ஃபாலோ பண்ணேன். அம்பாள் வந்து இன்றைக்கி பஞ்சமி அன்னைக்கு ரொம்ப அழகாக காட்சி கொடுத்தாங்க. எல்லாருக்குமே வந்து மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தியிருந்தேன். அலங்காரமும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் அம்பாளை வந்து பார்த்துட்டே இருந்தேன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவர் வந்து சொன்ன அதே மெத்தட் தான். அந்த பின் எதுவும் யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட் அந்த கிளாத் வச்சே டைட் பண்ணி நான் வந்து முடி போட்டு அம்பாளுடைய இந்த சாரீ வந்து வியர் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஒரு சிறு முயற்சி தான் இது. இந்த மாதிரி சாரீ ட்ராப் பண்ணணும் அப்படின்னா நான் தனி வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.